ஹாய் கைஸ், கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும், மசாலா நல்லா உள்ளே இறங்கும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கலர் மாறி வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சதை ஊற்றி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க, தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொதிச்சு வரணும். லைட்டாக கொதிச்சு வரும்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கிளறி விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் குக் ஆகட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.